IAS படிச்சுட்டு வர்ற கலெக்டர், IPS படிச்சுட்டு வர்ற SP ஊர்கூட்டம் நடத்துறாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் அண்மையில வேப்பந்தட்டையில் நடந்துச்சு. அந்த ஊர் கூட்டத்தில் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து IAS படிக்கிறான்னு ஏன் சொல்றேன்னா, அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை வந்து தரவா படிச்சுட்டு வர்றவங்க, அவங்களுக்கு வகுப்புல ரொம்ப முக்கியமானது. IPS அதிகாரிகளுக்கு கான்ஸ்டிடியூஷன், புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பற்றிய ஞானம் கட்டாயம் இருந்தாக வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை படித்தா சகோதரத்துவத்தை நிலைநாட்டணும், அதுக்குதான் அவங்களுக்கு பயிற்சியை கொடுக்கப்படுகிறது. அரசமைப்பு சட்டத்தை படித்தால் சோசலிசத்தை நடைமுறைப்படுத்தணும், அதற்காகத்தான் அவர்களுக்கு பயிற்சியை தரப்படுகிறது. ஆனால் IPS IAS பட்டம் வாங்கிவிட்டு இங்கே வந்து ஊர்கூட்டம் போட்டு அதெல்லாம் காலங்காலமா என்ன இருந்ததோ அதன்படி போங்க, கையெழுத்து போடுங்க, எல்லாம் தூக்கி உள்ள போட்டுருவோம், முட்டிக்கு முட்டி உடைப்போம். காலங்காலமா என்ன இருந்தது? என் தெருவுக்கு தேர் வராது, இதுதான் காலங்காலமா இருந்தது. என் தெருவுக்கு தேர் வர வேண்டும், அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு நிகழ்ந்திருக்கிற புரட்சி. இந்த மண்ணிலே தேர் வர வேண்டும், அதுதான் ஜனநாயகம். என் தெருவுக்கு தேர் வர வேண்டும், அதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிற நீதி. ஆனால் வரவில்லை, வராது. அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கே IAS IPS படித்த அதிகாரிகள் தயாராக இல்லை என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கசப்பான ஒரு உண்மை. அவன் தீர்மானம் போட்டான் வேப்பத்தட்டில், இல்லப்பா அதெல்லாம் முடியாது, நீங்க கேட்கிற மாதிரி செய்ய முடியாது, இத்தனை வருஷம் என்ன நீங்க கடைபிடிச்சீங்களோ அது அப்படியே ஊர் தெருவில் வந்து அப்படியே போயிடும், நீங்க வேணா போய் பக்கத்துல நின்று சாமி கும்பிட்டுங்க, தேரை பார்த்துங்க. அதை எதிர்த்து இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு போனார்கள். உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. எவ்வளவு தூரம் தேர் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போக வேண்டும். பட்டியல் சமூகத்தினர் வாழக்கூடிய அனைத்து தெருக்களிலும் தேர் போக வேண்டும். நீதிமன்றம் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறான் போலீஸ். அதுதான் பிரச்சனை. கேட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். எல்லாவற்றையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. எப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்? இல்ல நீங்க தேரை கூப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து கிளர்ந்து எழுவார்கள், பெரிய பிரச்சனை ஆயிரும், லாண்ட் ஆர்டர் பிரச்சனை ஆயிரும், அவங்க ஊர் புகுந்து அடிப்பாங்க, தீ வைப்பாங்க. அது சட்டவிரோதம் தானே? சட்டவிரோதம் தான். அதை கட்டுப்படுத்த வேண்டியதானே? கட்டுப்படுத்தினா சட்டம் ஒழுங்கு அதிகரிக்கும், பாதிக்கப்படும், ரொம்ப பிரச்சனையாகும். அவங்க பேருந்து அடிச்சா நாங்க வேடிக்கை தான் பார்ப்போம். கடை கடைகளை சூறையாடினால் வேடிக்கை தான் பார்ப்போம். போலீஸே அடித்தால் வேடிக்கை தான் பார்ப்போம். ஏன்? அப்பதான் நாங்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும்.
இதுதான் IPS IAS உடைய வீர தீர செயல்கள். இதுதான் நடக்குது, நாடு முழுக்க இதுதான் நடக்குது. இதே ஒரு குற்றம் வந்து ஒரு dalit பையன் செஞ்சுட்டான்னா அவனை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போற போலீஸ் வீட்டுல போய் அப்பா அம்மாவை அவன் இவன் வாடி போடின்னு கண்ணா பின்னான்னு வல்கரா பேசுவாங்க. இல்லைன்னா அவங்கள தூக்கிட்டு போய் ஸ்டேஷன் வச்சிருவாங்க. உன் புள்ளை வர்ற வரல நீங்க உள்ளே உட்காருங்க. இது நடக்குதா நடக்கவில்லையா? அப்போது மட்டும் போலீஸுக்கு எங்கிருந்து வந்தது வீரம்? IAS படித்தவர்களுக்கு IPS படித்தவர்களுக்கு எங்கிருந்து வந்தது வீரம்? இதை கேட்போமா கேட்க மாட்டோமா? அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருந்து இதை கூட பேசவில்லை என்றால் நாங்கள் எப்படி? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. நீ எஃப்ஐஆர்ல பேர் போட்டிருக்கீங்க. கவினை கொலை செய்ததில் அப்பா அம்மா மகன் 3 பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு எஃப்ஐஆர்ல பேர் இருக்கு. போட்டது யாரு? போலீஸ். ஆனா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா அவனே டைப் பண்றான். யாரு? கவினுடைய அம்மாவோ அப்பாவோ புகார் எழுதி கொடுக்கல. அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஆய்வாளரே அல்லது உதவி ஆய்வாளரே அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கையெழுத்து போடுங்க. இது எவ்வளவு பெரிய அநீதி இது. நல்ல வேளை அவங்க கையெழுத்து போட மறுத்துட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க சொன்னதை அவன் டைப் பண்ணி எஃப்ஐஆரா போட்டு நம்ம கையில கொடுத்துருக்கிறான். எஃப்ஐஆர்ல பேர் போட்டுட்டா சட்டப்படி அவர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும். அதுதானே ப்ரொசீஜர், அதுதானே ப்ரொசீஜர். இப்ப ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான், நான் தான் கொன்னேன்னு. அவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதுல உடந்தை, அதுல தொடர்பு இருக்கிறது, அவர்கள் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் இருப்பதை உணர்ந்தால் போதும். அதுக்கு ஆங்கிலத்தில் பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தா போதும், போலீஸ் நினைச்சா கேஸ் போடலாம். நாம சொல்றோம், பாதிக்கப்பட்ட தரப்புல சொல்றோம், அதை அவன் புறந்தள்ள முடியாது. இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணி பேரை வெளியே எடுக்கலாம். அது புலனாய்வுக்கு பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். ஒரு சம்பவம், ஒரு குற்றச்சம்பவம் நடந்துச்சுன்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். அது எஸ்சி எஸ்டி மக்கள் பாதிக்கப்பட்டால் ஐஓ யாருன்னா ஒரு டிஎஸ்பி. மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் ஐஓ யாருன்னா ஒரு இன்ஸ்பெக்டர். அவங்க வழக்கை பதிவு பண்ணி அவங்க தான் விசாரணை நடத்தணும். தமிழ்ல விசாரணை அதிகாரி. அந்த விசாரணை அதிகாரி எஃப்ஐஆர்ல இடம்பெற்றவர்களை கஸ்டடியில் எடுத்து அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து முழுமையாக விசாரித்து இந்த 3 பேருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கிறதா அல்லது வேறு எவருக்கும் தொடர்பு இருக்கிறதா, இது எப்போது திட்டமிடப்பட்டது, யார் யார் இந்த திட்டத்திலே கலந்து கொண்டார்கள், இந்த சதி திட்டத்தில், இதையெல்லாம் முழுமையாக விசாரித்து அதற்கான தரவுகளை எல்லாம் திரட்டி குற்றப்பத்திரிகை என்கிற பெயரில் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு, 90 நாள் அல்லது 60 நாள் ஒரு டியூரேஷன் இருக்கு. அதுக்குள்ள அவங்க கொண்டு போய் எஃப்ஐஆர் இது சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும். அந்த புலனாய்வு நடத்துகிற போது எஃப்ஐஆர் இடம்பெற்றவர்கள் சம்பந்தம் இல்லை என்று தெரிய வந்தால் அவர்களை அதிலிருந்து அவங்க நீக்க முடியும். வேற யாருக்கோ சம்பந்தம் இருக்கு என்று கண்டுபிடித்தால் அவர்களை கொண்டு வந்து அதில் இணைக்க முடியும். அப்ப எஃப்ஐஆர் இருக்கிற பெயரை நீக்கவும் இல்லாத பெயரை சேர்க்கவும் புலனாய்வு செய்கிற அதிகாரிக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எஃப்ஐஆர் பெயர் இடம்பெற்றால் உடனடியாக கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா? எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது, யார் யாரெல்லாம் கண்டன அறிக்கை வெளியிட வேண்டியிருக்கிறது, எவ்வளவு நெருக்கடிகளை தர வேண்டியிருக்கிறது. அவ்வளவு சிரமப்பட்டு அப்பாவை வேணா நாங்க கைது பண்றோம், அம்மாவை கைது பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்கிறது, ஒரு உயிர் போய்விட்டது. அந்த பெண்ணும் இவனும் சேர்ந்து மனமொத்து பழகி இருக்கிறார்கள். இவன் மட்டும் அந்த குற்றத்தை இழைக்கவில்லை, அது குற்றம் இல்லை, அது வேறு. உன் பார்வையில் அது குற்றம். அவன் உயிரை பறிக்கிற குற்றம் நடந்திருக்கிறது. ஆனால் ஒருத்தர் மேல கேஸ் போடுவதற்கு கூட தயங்குகிறார்கள். அது கேஸ் போட்டு அவங்களை கைது பண்ணா கூட அவங்க பாதிப்பு, அது எப்படி அவங்க குற்றம் செய்யாதவர்களை எப்படி நாங்கள் குற்றம் செய்யாதவர்களை இவனை முன்கூட்டியே முடிவு பண்றான். பாதிக்கப்பட்ட நான் சொல்றேன், என்ன இவங்க தான் வெட்டுனாங்க, இந்த கும்பல் தான் வெட்டியதுன்னு சொல்றேன். நீ விக்டிம் சைடு நிக்கணுமா, குற்றம் செய்தவர்கள் பக்கம் நிக்கணுமா? ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இந்த அடிப்படை ஞானம் கூட இருப்பதில்லையா? அறிவு கூட இருப்பதில்லையா? இந்த அடிப்படை அறிவு கூட வேண்டாமா? அதுக்கு தானே உனக்கு பயிற்சி, அதுக்கு தானே யூனிஃபார்ம். விக்டிம் சைடு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தானே. நிரபராதி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத ஜுடிஷியரி பார்த்துக்கணும், அவன் கோர்ட்டு பார்த்துக்குவான். அது அவன் வேலை, உன் வேலை இல்லை. எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் நிறுத்த வேண்டிய வேலை தான் உன் வேலை. நீதிமன்றத்தில் நீதிபதி பார்த்துக்குவார், இவன் வந்து நிரபராதி, அவனுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனை தண்டிக்க கூடாது, அவனை வெளியே விடுறேன், விடுதலை பண்றேன். அது நீதிபதியின் வேலை, உங்க வேலை இல்லை.
ஆனா எஸ்சி தரப்புல ஒருத்தன் குற்றம் பண்ணியிருந்தான்னா 2 பேரும் நேம்டு அக்யூஸ்டு அண்ட் அதர்ஸ் போட்டுருவான். அண்ட் அதர்ஸ்ல ஒரு 10-20 பேரை பிடிப்பான், சம்பந்தமே இல்லாம. அப்படியே ஊருக்குள்ள படையெடுத்து போவான். காலை 5 மணிக்கு படையெடுத்து போவான். பெட்டாலியனை கொண்டு வந்து இறக்குவான். மக்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து உள்ள பூந்து அடிப்பான். கையில படுற யாரெல்லாம் கண்ணுல படுறானோ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வருவான். எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணுவான். என்னன்னு கேட்டா அண்ட் அதர்ஸ். ஒரு கலவரம் நடக்குது, கலவரத்துல வந்து thirumavalavan தான் இப்படி பேசினாரு, அதனால கலவரம் ஆகி போச்சு. A1 Thirumavalavan கூட யார் யார் ஒரு 4-5 பேரு. அதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் கையில கிடைக்கிறாங்களோ எல்லாத்தையும் பிடிப்பான். அவங்க வெறி அடங்குற வரையிலும் அரெஸ்ட் பண்ணுவான். மற்றும் பலர். இந்த போலீஸுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு பாருங்க. காவல்துறையினுடைய போக்கு, அதிகார வர்க்கத்தினுடைய போக்கு, உளவியல்.